Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So Tuesday message, அதாவது முருகருடைய மெசேஜ், ஸ்பெஷல் மெசேஜ், உங்களுக்கான மெசேஜ் என்ன, அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரு, உங்களுக்கு சொல்கிறாருன்னு பார்க்கலாம். Let's see. ஆஹா, எடுத்தோடனே மனோரதம் நிறைவேறும். ஓகேவா? நீங்கள் விரும்புகிற விஷயம் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்ற ஒரு விஷயத்தையே சொல்லிட்டாரே. நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க, அவரை தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்கள். உடற்பயிற்சியால் உடல் உறுதி பெறுவது போல தியானத்தால் உள்ளம் உறுதி பெறுவதோடு ஆத்ம பலமும் உண்டாகும். நீங்கள் கேட்குறதெல்லாம் அவர் கொடுக்குறாரு. ஓகேவா? அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உடற்பயிற்சி செய்ய உன்னுடைய உடம்புக்கு நல்லது, தியானம் செய்ய உன்னுடைய உள்ளத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. ஆத்ம பலமும் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவருடைய அந்த கைடன்ஸுக்கும் நம்ம வந்து செவி சாய்க்கணும் இல்லையா? ஸோ தியானம் பண்ணுங்கள், மனநோய் தீரும். ரைட். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய மன பிரச்சனைகளை வந்துட்டு அவர் தீர்த்து வைக்க போகிறாரு. ஓகே, தீரப்போகுது. திருவடி தரிசனம் கிட்டும். அவரை பார்க்க முடியாமல் சில பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? பார்க்கணும் பார்க்கணும் போக முடியல அப்படின்ட்டு அந்த ஒரு பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க போகிறாரு. கண்டிப்பாக நீங்கள் அவரை பார்க்க போகிறீங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு, வேலும் மயிலும் துணை. நீ ஏன் பயப்படுற? உனக்கு வந்துட்டு வேலும் மயிலும் துணையாக எப்போவுமே இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்துட்டு கொடுக்குறாரு. நீங்கள் லோன்லியாக இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கலாம். அதான் அவர் சொல்கிறாரு, நீ தனியாக இல்லை, உன்னால் நான் வந்து உன்னை வந்து அன்போடு பார்த்துட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? உங்களுடைய ஞானக்கண் மூலமாக நீங்கள் அவரை தெரிந்து கொள்ள முடியும். அது எப்படி அப்படின்னா, தியானம் செஞ்சால் மட்டுமே வந்துட்டு இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். பக்தி மார்க்கம் மூலமாகவும் நீங்கள் அருமையாகவே வந்துட்டு அதை புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் இன்னும் தனிமையாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அவர் வந்து இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்றது தெரியுது. பிறவி பிணி தீரும். ஸோ இந்த அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய அந்த பிறவி அதுவும் இருக்குது. தொடர் பிறவி அந்த இதுவும் முடிய போகுது அப்படின்ற ஒரு மெசேஜும் தெரியுது. இந்த பிறவி பிணி அப்படின்றது நோய் அப்படின்னும் சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தால் அது சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ இந்த ஹெல்த் ப்ராப்ளம் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம் தொடர்ந்து பிறந்ததுலேருந்து அந்த மாதிரி அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனையும் வந்துட்டு தீரப்போகுது அப்படின்றது தான் வந்துட்டு மெசேஜஸ் வந்து கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye.